கேரள மாநிலத்தில் தொற்றுநோய் பரவல் அதிகம் காரணமாக தேனி மாவட்டம் அருகில் உள்ள தேக்கடியில் சுற்றுலா பயணிகள் வர சுற்றுலா மேம்பாட்டுக்கும் தடை விதித்துள்ளது. கேரள மாநிலத்தில் தற்போது கரோனா பரவல் அதிகரித்து வருகிறது. இதனால் அங்குள்ள சுற்றுலா தலங்களை அரசு மூடி வருகிறது. இதற்கிடையில் தேக்கடியில் உள்ள பெரியாறு புலிகள் சரணாலயத்தை சனிக்கிழமை முதல் சுற்றுலா பயணிகள் வர தடை செய்து கேரள மாநில சுற்றுலா கழகம் அறிவித்தது. மேலும் தேக்கடி சார்ந்துள்ள ஏரியில் படகு சவாரி, யானை சவாரி, மலையேற்றம் உள்ளிட்ட நிகழ்வுகளுக்கும் தடை விதிக்கப்பட்டது. தேக்கடி பெரியார் புலிகள் சரணாலயம் தேசிய வன உயிரின சரணாலயம் கட்டுப்பாட்டில் உள்ளதால் இதனைத் தொடர்ந்து மேகமலை வன உயிரின சரணாலய பகுதியிலும் சுற்றுலா பயணிகள் வர தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தேக்கடி, குமுளி உள்ள தனியார் சுற்றுலா தலங்களும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அரசு மறு அறிவிப்பு தரும் வரையில் ரன் சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று தனியார் சுற்றுலா உரிமையாளர்கள் தெரிவித்தனர். குமுளி பஞ்சாயத்து அலுவலகம் மூடல். தேக்கடியில் உள்ள குமுளி கிராம பஞ்சாயத்து அலுவலகத்தில் பணியாற்றும் நான்கு ஊழியர்களுக்கு கரோனா தொற்று ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் தனிமை சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதன் காரணமாக குமுளி கிராம பஞ்சாயத்து அலுவலகம் மூடப்பட்டது.
நம்ம ஒரு கடைசியா டெக்னிக்கா பண்ண போயிட்டேன், இல்லாட்டி நம்ம ஏற முடியாது. நம்மளுக்கு போட்டு வைட்டீங்க, நீங்க நான் போட்டி போட்டுக்கிட்டா எப்படி? நம்மளை போக சொல்லிட்டாங்கன்னு நம்ம ஏறணும்னு அவங்கள போக சொல்லிட்டு அவங்க இருக்காங்க.